27. ஒருகை ஓசை சாத்தியமா? ஒருகை ஓசை சாத்தியமா என்ற ஜென் கதை ஜென் தத்துவத்தின் மையக் கருத்துக்களில் ஒன்றான பாகுபாடற்ற நிலை, நான் டுவாலிட்டி மற்றும் ஞானம் பெறுதலுக்கான முயற்சியற்ற முயற்சி ஆகியவற்றை விளக்குகிறது. 1 பக்கடல் 70. இது ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பெரிய சூழலில் நமது மனதின் இயல்பு, நிதர்சனத்தின் தன்மை மற்றும் உண்மையான ஞானம் எவ்வாறு அடையப்படுகிறது என்பதைப் பற்றிய ஆழமான புரிதலை வழங்குகிறது. கதையின் சுருக்கம் மற்றும் மையக் கருத்து. ஜென் குருவான மாக்குராவிடம் ஒரு இளம் சீடன் ஞானம் பெறுவதற்காக வருகிறான். குரு அவனுக்கு இருகை ஓசை, டூ ஹேண்ட் கிளாப்பிங் என்றால் என்ன என்று கற்றுக் கொடுக்கிறார். அதாவது இரு கைகளை தட்டும்போது உருவாகும் ஓசை. 1 பக்கர. பின்னர் குரு சீடனிடம் ஒற்றை கை ஓசையை காட்டு சாதைத்தன என்று கேட்கிறார். 1 பக்கார் 7. சீடன் குழப்பமடைந்து இசைக்கருவிகளின் ஓசை, காற்றின் ஓசை, பறவைகளின் சத்தம், மழையின் சத்தம் என பல ஓசைகளை குருவிடம் கொண்டு வந்து காட்டுகிறான். ஆனால் குரு அவை அனைத்தையும் நிராகரித்து அது ஒற்றை கை ஓசையல்ல என்று கூறுகிறார். 1 பக்ரட் 8. ஒரு கட்டத்தில் சீடன் தனது தேடலை விடாமுயற்சியுடன் தொடர வேண்டும் என்பதை உணர்த்த குரு, நீ அதைக் கண்டுபிடிக்க முடியாவிட்டால் தற்கொலை செய்து கொள் என்று கூறுகிறார். பக்கம் 1909. இது சீடன் தனது பழைய அறிவார்ந்த அணுகுமுறையையும் முயற்சிகளையும் கைவிட வேண்டும் என்பதற்கான ஒரு குறியீட்டு வெளிப்பாடாகும். சீடன் மலைப்பகுதிக்குச் சென்று ஆழமான தியானத்தில், ஆழ்நிலை தியானம் ஈடுபடுகிறான். 1 பக்கர் 8. அங்கு அவனுக்குள் ஒரு ஓம்கார ஒலி, ஓம் சவுண்ட் கேட்கிறது. 1 பக்கட. அவன் அதை குருவிடம் சொல்லும்போது குரு அதை சும்மா இருக்கும் சத்தம், அ சவுண்ட் ஆஃப் நத்திங்னஸ் என்று கூறி அதுவும் உண்மையான ஒற்றை கை ஓசை அல்ல என்று மறுக்கிறார். 9. இறுதியில் சீடன் தனது அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டு எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அமைதியாக இருக்கும்போது எல்லா நிகழ்வுகளையும் அவை அப்படியே இயங்க விடுவதுதான் ஒற்றை கை ஓசை என்ற உண்மையை உணர்கிறான். 1 பக் 70. இது நமது பங்கு இன்றி அனைத்தும் அவை போலவே இயங்கும் நிலை. 1 பக்கர் 7 என்பதையும் அதுவே ஒன்றுமே இல்லாதது, நத்திங்னஸ் என்ற நிலையையும் குறிக்கிறது. 1 பக்க 70. இந்த நிலையில் அவன் குருவிடம் சென்றுதான் உணர்ந்ததைச் சொல்கிறான். அப்போதுதான் குரு அவனை ஏற்றுக்கொள்கிறார். 1 பக்க 63. ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பெரிய சூழலில் இதன் பொருள். இந்த கதை ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற விரிவான சூழலில் பல முக்கிய ஜென் கருத்துக்களை வலியுறுத்துகிறது. பாகுபாடற்ற நிலை, நான் டுவாலிட்டி.
இருகை ஓசை என்பது நன்மை தீமை, கனவு நனவு, சத்தம் அமைதி போன்ற இருமைகளையும் நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்கும் பாகுபாடுகளையும் குறிக்கிறது. ஜென் ஞானம் என்பது இந்த இருமைகளுக்கு அப்பாற்பட்ட ஒற்றை நிலையை அடைவதாகும். ஒற்றை கை ஓசை என்பது எல்லா நிகழ்வுகளையும் அவை தோன்றி மறையக்கூடிய நிலையற்ற தன்மையுடன் எந்தவித பாகுபாடுமின்றி ஒரே ஒன்றாக இயங்க விடுவதை குறிக்கிறது. 1 பக்கு 8 70. இது நமது முந்தைய கலந்துரையாடலில் கனவா நனவா என்ற கதையில் ஞானிகள் கனவு மற்றும் நனவு அனுபவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை 1 பக்க 62 என்று கூறப்பட்டதற்கு இணையாக உள்ளது. அறிவார்ந்த தேடலை கைவிடுதல். சீடன் முதலில் பல ஓசைகளை ஆராய்ந்து அறிவார்ந்த முறையில் ஒற்றை கை ஓசையை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறான். 1 பக்கா 68. ஆனால் உண்மையான ஞானம் அறிவார்ந்த தேடலாலோ அல்லது வெளி அனுபவங்களாலோ கிடைப்பதில்லை என்பதை குருவின் பதில்கள் உணர்த்துகின்றன. பக் 630. ஞானம் என்பது வெளியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றல்ல, அது நமது உள்ளார்ந்த அனுபவம். 1 பக் 38. முயற்சியின்மை மற்றும் விடுவித்தல், லெட்டிங் கோ. சீடன் அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டு அமைதியாக இருந்தபோதுதான் அவனுக்கு உண்மையான உணர்தல் ஏற்படுகிறது. 1 பக்கார தற்கொலை செய்து கொள் என்ற குருவின் கூற்று பழைய சிந்தனை முறைகளையும் தேடல்களையும் சுயம் என்ற கருத்தையும் இறக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஞானம் என்பது அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டு எதுவும் செய்யாமல் இருக்கும்போது கிடைக்கும் உள் சமநிலை. 1 பக் 64. எல்லாம் தானாகவே நடக்கும், Everything happens on its own என்ற கருத்து ஜென்னின் மையமான முயற்சியின்மை கொள்கையை வலியுறுத்துகிறது. 1 பக்கெ. மனதின் கட்டுக்கடங்கா தன்மை. நாம் காணும் நிகழ்வுகளுக்கும் அவற்றை நமது மனம் எவ்வாறு புரிந்து கொள்கிறது என்பதற்கும் இடையே உள்ள வேறுபாட்டையும் இந்த கதை சுட்டிக்காட்டுகிறது. நமது மனதின் ஈடுபாடு இல்லாமல் நிகழ்வுகள் அவை போலவே இருக்கின்றன. 1 பக்கிரண்டு 20. மனம் பாகுபடுத்துவதை நிறுத்தி அனைத்தும் தானாக நிகழும்போதுதான் உண்மை வெளிப்படுகிறது. ஒன்றுமே இல்லாதது, நத்திங்னஸ், எம்டினஸ். உண்மையான ஒற்றை கை ஓசை என்பது எந்தவிதமான கருத்துக்களாலும் அடையாளங்களாலும் வரையறுக்கப்படாத முற்றிலும் காலியாக இருக்கும் நிலையை குறிக்கிறது. 1 பக் 70. இது சூன்யம் அல்லது வெறுமை என்ற ஜென் கருத்துடன் தொடர்புடையது. அங்கு எந்தவிதமான அர்த்தமும் இல்லாத ஒன்றுமே இல்லாத நிலையில் அனைத்து நிகழ்வுகளும் இயங்குகின்றன. 1 பக் 75. சுருக்கமாக, ஒற்றை கை ஓசை சாத்தியமா என்ற கதை ஞானம் என்பது இருமைகளைக் கடந்து நமது மனதின் பாகுபாடுகளைக் கைவிட்டு நிகழ்வுகளை அவை போலவே இயங்க விடுவதாலும் முயற்சியின்றி அனைத்தையும் உள்வாங்கிக் கொள்வதாலும் அடையும் உள் சமநிலை என்பதை தெளிவாக விளக்குகிறது. இது நமது அறிவார்ந்த சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட உள்ளார்ந்த அனுபவத்தின் மூலம் மட்டுமே அடையக்கூடிய ஒரு நிலையாகும்.